நீலகிரி மாவட்டத்தில் சர்வதேச மகளிர் தினத்தினை முன்னிட்டு பெண்கள் முதலீடு செய்யுங்கள், முன்னேற்றத்தை விரிவுபடுத்துங்கள் என்ற கருத்துருவை மையமாக கொண்டு இருளர் பழங்குடியினர் கிராமத்தில் சர்வதேச மகளிர் தின விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா இயாப்பா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டத்திற்குட்பட்ட குஞ்சப்பனை இருளர் பழங்குடியின கிராமத்தில் சர்வதேச மகளிர் தினத்தினை முன்னிட்டு பெண்கள் முதலீடு செய்யுங்கள், முன்னேற்றத்தை விரிவுபடுத்துங்கள் என்ற கருத்துருவை மையமாக கொண்டு சர்வதேச மகளிர் தின விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா இயாப்பா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மகளிர்களுக்கு பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக பழங்குடியின மாணவியர்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேக் வெட்டி மகளிர் தினத்தினை கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி, மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனாதேவி, கோத்தகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜனார்தனன், விஜயா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அலுவலர் உள்ளிட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா நான் முதல்ல காலையில் வந்து இன்னொரு விழா நடந்தது, இதே மகளிர் தின விழா ஒட்டி. பட் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, என்னோட அதிகாரிகள், என்ன சார்ந்தவர்கள், என் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள், இவங்க மட்டும் தான் இருந்தாங்க.
ஏன் தேவையில்லாத வீரசாகசம் பண்ண வச்சுட்டு ஐயப்பா பாவம்ப்பா.
பொண்ணாக பிறந்து புட்டு சொந்த சொகம் மறந்து புட்டு புள்ள குட்டி பெத்து கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ஆம்பளைய தூக்கி விடும் பொண்ணு ரைட்டுமா அத.
எல்லாருக்கும் வணக்கம்.
உட்காரு உட்காரு உட்காந்து.
என்னக்கா வணக்கத்தை பாட்டா பாடாம இப்படி சொல்றீங்க? அதுக்கு என்ன, பாடிடுவோம்.
மைக் ஏதாயிடுச்சு.
மகளே.
வேற வாடி இருக்கலாவே.